வில்லியனூர் அருகே மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உறுவையாறு மெயின் ரோடு ஜெயம் நகர் பகுதியில் புதிய புல்வெளி விளையாட்டு அரங்கத்தை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே உள்ள உறுவையாறு மெயின் ரோடு ஜெயம் நகர் பகுதியில் புதிய புல்வெளி விளையாட்டு அரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி விளையாட்டு அரங்கத்தினை திறந்து வைத்தார். தொடர்ந்து விளையாட்டு அரங்கத்தில் கிரிக்கெட் விளையாடி முதலமைச்சர் ரங்கசாமி புல்வெளி அரங்கத்தினை திறந்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் வி சுகுமாரன், முன்னாள் சேர்மன் பாலமுருகன், மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு திறப்பு விழாவை சிறப்பித்தனர். மேலும் உள் விளையாட்டு அரங்கத்தில் கிரிக்கெட் போட்டி, கால்பந்து, கைப்பந்து, பேட்மிண்டன், டென்னிஸ் உள்ளிட்ட விளையாட்டு போட்டி பயிற்சிகள் மேற்கொள்ளலாம் என்று கடையின் உரிமையாளர் தெரிவித்தார். மேலும் திறப்பு விழாவில் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், அரசியல் பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
ஷாமு.